சிவாய நமக. மலையே சிவபெருமானாக வணங்கப்படும் திருவண்ணாமலையில் அண்ணாமலை மலை அடிவாரத்தில் பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த பழமையான திருக்கோயில்கள் அமைந்துள்ளன. அந்த பழமையான திருக்கோயில்களில் மாணிக்கவாசகர் திருவெம்பாவை பாடிய இடத்தில் மாணிக்கவாசகருக்கென்று ஒரு திருக்கோயில் அமைந்துள்ளது. மாணிக்கவாசகரின் திருக்கோயிலை நோக்கி நம்முடைய இன்றைய பயணம். சைவ சமயத்தில் சிவபெருமானின் புகழை பாடக்கூடிய பனிரெண்டு நூல்கள் பன்னிரு திருமுறைகள் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த பனிரெண்டு நூல்களில் எட்டாவது நூல் திருவாசகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த புனிதமான திருவாசகம் என்ற நூல் மாணிக்கவாசகர் சொல்ல சிவபெருமான் தன் கைப்பட எழுதிய நூலே திருவாசகம் என்ற நூலாகும். எட்டாம் திருமுறையான திருவாசகத்தில் ஏழாவது அத்தியாயத்தில் பாடப்பட்ட பாடல்கள் திருவெம்பாவை என்று அழைக்கப்படுகிறது. மாணிக்கவாசகர் திருவண்ணாமலையில் திருவெம்பாவை இயற்றிய இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள மாணிக்க வாசகரின் திருக்கோயிலை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். இந்த திருக்கோயில் அண்ணாமலையார் திருக்கோயிலிலிருந்து கிரிவலம் செல்லும் பாதையில் சுமார் ஏழு கிலோமீட்டர் பயணம் செய்தால் அடி அண்ணாமலை என்ற கிராமத்தில் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. ஒரே ஒரு பிரகாரத்தை, அதாவது திருச்சுற்றை கொண்ட இந்த திருக்கோயிலில் கருவறையில் மாணிக்க வாசக பெருமான் நின்ற கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். திருக்கோயிலின் முன்புற நுழைவாயில் வழியாக நுழைந்து நாம் இப்பொழுது முதலாம் திருச்சுற்றை தரிசனம் செய்கிறோம். முதலாம் திருச்சுற்றில் வலதுபுறம் திருவாசகத்தின் முதல் பாடலான சிவபுராணம் தமிழ் எழுத்துக்களில் அழகாக செதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. பிரகாரத்தின் இடதுபுறம் திருவாசகத்தின் ஏழாவது பாடலான திருவெம்பாவை செதுக்கி வைக்கப்பட்டுள்ள காட்சியை தான் இப்பொழுது நாம் இங்கு தரிசனம் செய்கிறோம். மாணிக்கவாசகர் சன்னதி முன்பு அமைக்கப்பட்டுள்ள பலிபீடத்தை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம்.
இந்த திருக்கோயிலின் பின்பக்கமாக அமைக்கப்பட்டுள்ள நுழைவாயில் கிரிவலப்பாதையின் சாலையை நோக்கி அமைந்துள்ளது. பின்புறத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த நுழைவாயில் வழியாகவும் நாம் திருக்கோயிலுக்கு செல்ல முடியும். திருக்கோயிலின் முன்பக்கத்திலிருந்து அண்ணாமலையின் அழகிய தரிசனத்தை நாம் தரிசிக்க முடியும். மாணிக்கவாசகர் திருக்கோயிலின் அருகிலேயே, அதாவது கிரிவலப்பாதையின் வலதுபுறம் இந்த திருக்கோயிலின் புனித தீர்த்தமான மாணிக்கவாசகர் தீர்த்தம் அமைந்துள்ளது. மாணிக்கவாசகர் சன்னதியின் மேற்புறம் நந்தியம்பெருமானுக்கு நடுவில் மாணிக்கவாசக பெருமான் ஒரு கையை அபய முத்திரையுடனும் மற்றொரு கையில் திருவாசகம் எழுதிய ஓலைச்சுவடியுடனும் நின்ற கோலத்தில் அருள் பாவிக்கும் அழகிய சிற்பத்தை தான் தரிசிக்கிறோம். திருக்கோயிலிலிருந்து அண்ணாமலையின் அழகிய தோட்டத்தை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். ஒவ்வொரு தமிழ் மாதம் மக நட்சத்திரம் அன்று சிவ அடியார்கள் இந்த திருக்கோயிலில் காலை முதல் மாலை வரை திருவாசகத்தை முற்றோதல் செய்கிறார்கள். அடியார்கள் ஒன்று கூடி திருவாசகத்தில் உள்ள பாடல்களை பாடுவதே திருவாசகம் முற்றோதல் என்று அழைக்கப்படுகிறது.
குன்றில் வால் அறவும் மஞ்சேன் பொய்யகம் நீயும் அஞ்சேன் கற்றை மாதடையம் கண்ணுதல் பாதம் நன்னே.
தமிழ் மாதமான ஆனி மாதம் மகம் நட்சத்திரம் அன்று மாணிக்கவாசக பெருமான் தில்லை சிதம்பரத்தில் அமைந்துள்ள நடராஜ பெருமான் சன்னதியில் தில்லைவாழ் அந்தணர்கள் முன்பே சிவபெருமானுடன் ஜோதியாக கலந்து விட்டார். இந்த நிகழ்வை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரும் மகம் நட்சத்திரம் அன்று அடியார்கள் அனைவரும் இந்த மாணிக்க வாசகர் திருக்கோயிலில் ஒன்றாக கூடி காலை முதல் மாலை வரை திருவாசகத்தை முற்றோதல் செய்கிறார்கள். திருவாசக முற்றோதல் என்பது திருவாசகத்தில் உள்ள ஐம்பத்தோரு பாடல்களையும் அடியார்கள் இந்த திருக்கோயிலில் ஒன்றாக கூடி ஆனந்தமயமாக பாடி மகிழ்கிறார்கள். இந்த நிகழ்வு செவிக்கு உணவாக அமைவதுடன் அடியார்கள் பசியை போக்கும் ஒரு அறுசுவை விருந்தும் இங்கு வழங்கப்படுகிறது.
இலவே அஞ்சேன் அவர்களே முறுவல் அஞ்சேன் வெளிய நீராடும் மேனி வேதியல் பாதம் நன்னே. எல்லாம் அறினும் அஞ்சேன் பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன் துணி நிலா அணியே நாங்கள் தொழும்பரோடருந்தி அம்மாள். வாழுலாம் எரியும் அஞ்சேன் பறை புரண்டினும் அஞ்சேன் தோலுலாம் நீற்றல் ஏற்றல் சொற்பதம் கடந்த அப்பல்.
திருவண்ணாமலை மலையை நோக்கி அமர்ந்து கொண்டே மாணிக்க வாசக பெருமான் அமர்ந்த இடத்தில் நாமும் அமர்ந்து கொண்டு திருவாசகத்தின் வரிகளை பாடுவதென்பது நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் மிகப்பெரிய பாக்கியமாக கருதப்படுகிறது. இந்த காணொளியை காணும் அடியார்கள் அனைவரும் உங்களுடைய காலம் மற்றும் நேரம் உங்களுடைய உடல் நலமும் ஒத்துழைத்தால் திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் அமைந்துள்ள இந்த மாணிக்கவாசகர் திருக்கோயிலில் ஒவ்வொரு தமிழ் மாதம் மகம் நட்சத்திரம் அன்று நடைபெறும் திருவாசகம் முற்றோதலில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளையும் மாணிக்கவாசக பெருமானின் ஆசியுடனும் திருவாசகம் என்னும் தேனை பருக உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 அண்ணாமலையம் அண்ணா போற்றி. திருப்பெருந்துறை நாயக போற்றி. ஏகம்பன் துறை எந்தாய் போற்றி. பாதம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. பொறுப்பமர் பூவன தரனே போற்றி. தென்தில்லை மன்றினுள்ளானே போற்றி. இன்றனக்காகமுதானாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. நீரா திருவையாறா போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. பள்ளி மேவிய சிவனே போற்றி. குற்றாலத்துறை கூத்தா போற்றி. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. ஏசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தை நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. நீரா பெரும் துறைனும் தேவன் அடி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. அருள்மிகு கோகிலாம்பா சமேத கோட்டீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
திருவாசகத்தை கேட்ட மனநிறைவுடன் தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் மாணிக்க வாசகரை தரிசனம் செய்வோமா? கருவறையில் நின்ற கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் மாணிக்க வாசகரின் அழகிய திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த காணொளியை காணும் அடியார்கள் அனைவரும் இறைவன் சிவபெருமான் அருளாலும் மாணிக்க வாசக பெருமான் அருளாசியுடனும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் நல்ல உடல் மற்றும் மனநலத்துடன் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.